ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன recipe வீடியோன்னு பார்க்கலாமா? எஸ், நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க வீடியோவை பார்த்து. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈஸியான அவரைக்காய் recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த அவரைக்காய் recipe வந்து யார் வேணாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கால் கிலோ நான் எடுத்திருக்கேன். இது வந்து வந்து நீட்டு நீட்டமாக பொடிஸ் பொடிசாக மெலிசாக கட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி செஞ்சு பார்த்தா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நான் வந்து பொடிஸ் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காய் கட் பண்ணுறதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு டைப்ஸ் இருக்குது. ஸோ அந்தந்த டைப்ஸில் நம்ம காய் கட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நமக்கு இருக்கும். அது பார்க்கவும் அழகாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு கை ஒரு பிடி அளவு வந்து கருவேப்பிலை வந்து நான் எடுத்திருக்கேன், ஒரு கொத்து. சரி, இதுக்கு போட வேண்டிய மசாலாஸ் பார்க்கலாமா? மஞ்சள் மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் கால் டீஸ்பூனு, ரெண்டு வர மிளகா, காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரம் வேணால் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நாங்கள் காரம் கம்மியாக மீடியமாக தான் சாப்பிடுவோம். உளுந்து ஒரு டீஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் கடுகு கால் டீஸ்பூனு, உப்பு வந்து சால்ட்டு வந்து தேவையான அளவு போடுறோம். நீங்கள் கல் உப்பு போடுறீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஸோ அதை பார்த்து நீங்கள் எப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அது மாதிரி இந்த சமையல் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ் வந்து ஈஸியாகவே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளவே வந்து இதை வந்து குக் பண்ணிவிட்டு போயிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து கடாயை வச்சுருக்கோம். கடாயில் வந்து நல்லா கடாய் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றுங்க. தண்ணியாக சப்போஸ் கடாயை கழுவிட்டு வச்சிங்கன்னா அந்த தண்ணி வந்து எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நம்ம மூஞ்சில் அடிக்கும், ஃபேஸில் வந்து டக்குன்னு படபடன்னு அடிக்கும். அதனால் நல்லா காய வச்சுட்டு ஊற்றுங்க. இந்த இந்த அவரைக்காய் பொரியல்லே நீங்கள் கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் recipe கூட கே கட்டி கொடுக்கலாம். இந்த அவரைக்காயில் ஒரு முட்டையை ஆட் பண்ணி அதில் ஒயிட் ரைஸ் போட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா அது அவரைக்காய் சாதம் மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு புதுவிதமான வெரைட்டி ரைஸ் நினச்சிட்டு சாப்பிடுவாங்க, வேஸ்ட் ஆக்க மாட்டாங்க. உங் நெக்ஸ்ட்டு என்ன நம்ம வந்து recipe போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களாம் வந்து ரொம்ப பெரிய எப்படி ஆரம்பத்துலேயே சமையல் கற்றுட்டுலாம் வந்ததில்லை. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் இன்ட்ரெஸ்ட்டாக சமைக்கவே ஆரம்பித்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில recipe என்ன மாதிரி இருக்க பர்சனுக்காக நான் ஷேர் பண்ணேன். நான் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், cooking ஆயிலு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இல்லை மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நான் அதிகமாக எதுவுமே அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்க மாட்டேன். அதனால் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் எடுத்துக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே உளுந்து வந்து போடுறேன். உளுந்து பருப்பு ஏன் போடுறோன்னா அந்த அவரைக்காய் பொரியலோடு நம்ம வந்து சாப்பிட்றப்போ ஒரு க்ரன்ச்னஸ் கிடைக்கும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு. உளுந்து போடலாம், அதாவது கடலப்பருப்பு கூட போடலாம். மேக்ஸிமம் நான் வந்து இதுக்கு வந்து உளுந்து தான் ஆட் பண்ணுவேன். அது ஒரு மாதிரி நல்லா கடிக்கிறப்போ அது ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால நான் வந்து உளுந்து தான் ஆட் பண்ணுவேன். உளுந்து ரொம்ப பொரிய விட்டுறாதீங்க, கோல்டன் ப்ரௌன் அளவு வரப்போ நம்ம ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஜீரகமும் ரொம்ப ரொம்ப பொரிய வைக்கக்கூடாது. அதோட நான் வந்து மிளகா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டு ஒரு கலர் கலரிக்கிறேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌனாக ரொம்ப வதக்கிடாதீங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இதோடு சேர்த்து நான் வந்து பொடிசு பொடிசாக ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். வெங்காயம் வெட்டுறது கூட ஒரு ஒரு ரெசிபிக்கு ஒரு ஒரு சைஸில் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கட் பண்ணால் அது ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து நான் ஒரு இதுக்குன்னு ஒரு வீடியோ நான் போடுறேன் தனியாக, எப்படி வெங்காயம் எந்தெந்த குழம்புக்கு எந்தெந்த மாதிரி வெங்காயம் வெட்டினா எப்படி நல்லாயிருக்கும், அது மாதிரி பொரியலுக்கு எந்தெந்த பொரியலுக்கு எப்படி எப்படி வெங்காயம் வெட்டினா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ வந்து உப்பு பாதி ஆட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவு. அதுக்கப்புறம் காயெல்லாம் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வே தேவைப்பட்ட எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க உப்புலேருந்து கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து சால்ட்டுனா ஆக்சுவலி கல் உப்பை வந்து நான் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கல் உப்பு இருந்தால் ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் வதங்கணும். ஒரு ஆஃப் cooking வறுத்த வெங்காயம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மூடி போட்டு வைங்க. அப்புறம் கொஞ்சம் ஆஃப் cooking ஒரு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து வெங்காயம் வதங்கி வரும். இல்லை மறுபடியும் நான் வந்து லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கலர் கலரி விட்டுக்கிறேன். நம்ம அடிக்கடி வந்து கலரிட்டு இருக்கணும், ஏன்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா கொஞ்சம் தீஞ்சிரும். அதனால் ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக கலருங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பத்தே நிமிஷம் தான் ஆகும், ரொம்பலாம் ஆகாது. இப்போ நான் வந்து அவரைக்காய் வந்து பொடிசு பொடிசாக எந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு டீட்டெயில்ஸாக தெரியும். ஸோ இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க.
உடனே நீங்கள் கேட்கலாம், சமையலே தெரியாதுன்ற எப்படி உனக்கு காயெல்லாம் கட் பண்ண, எப்படி கட் பண்ணணும், அப்படி கட் பண்ண டிப்ஸ் கொடுக்குற அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. எனக்கு வந்து என்னோடய ஆன்ட்டி சுசிலா ஆன்ட்டி தான் எனக்கு எப்படி எப்படி நம்ம வந்து காய் கட் பண்ணால், வெங்காயம் கட் பண்ணால் அந்தந்த டிஷ்ஷுக்கு அந்தந்த ரெசிபிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. இதை இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணுறேன். ஸோ இது வந்து அவரைக்காய் ஒரு வதங்கி எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு, நான் ரொம்ப தண்ணி ஊற்றலை, ஜஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப ஊற்ற தேவையில்லை. ஊற்றிட்டு ஒரு கலர் கலரிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
ஏ அடிக்காத என் பொண்ணை பையனை.
அப்பப்போ வந்து நம்ம கொஞ்சம் வந்து அந்த அவ அவரைக்காய் கொஞ்சம் வதங்குற வரையும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
நான் மட்டும் உன் பையனுக்கு வாங்குறது. வரேன். இல்லை, பெரிய வண்டி எதுவும் வாங்கிட்டானா என்னமோ.
நம்ம ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றுனோம் இல்லையா, ஸோ அது வந்து நல்லா சுண்டுற அளவுக்கு வந்து நல்லா வதங்க விட்டுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவரைக்காய் வந்து ரொம்ப குக் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் குக் பண்ணால் ரொம்ப ரொம்ப நேரம் குக் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அதோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். இந்த ப கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் லைட்டாக தான் போடுவேன், ரொம்ப சாப்பிட மாட்டோம் மஞ்சத்தூள்னால், அவ்வளோ அது வந்து ஹெல்த்தி கிடையாது. அதனால லைட்டாக மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. வீட்டு மிளகாத்தூள் இல்லையா, நான் வந்து இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான். இதில் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். நான் எந்த பொரியலுக்கும் நான் அதுதான் போடுவேன். இந்த பொரியலுக்கு இதுதான் போடணும் அவசியம் கிடையாது. வீட்டில் அரைக்கிறது பெட்டர். இப்போ கடையில் வாங்கி மிளகா பொடி வாங்கி வாங்கி பாக்கெட்டில் உள்ளதை செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் அரைக்கிறதுக்கு நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது மிளகா பொடி போட்டு ஒரு கலர் கலரிட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன்.
ஒரு த்ரீ மினிட்ஸ் இல்லை டூ மினிட்ஸ் கழித்து நம்ம ஒரு மறுபடியும் அந்த மூடி எடுத்துகிட்டு ஒரு கலர் கலரிட்டு மறுபடியும் மூடி வைங்க. இந்த அவரைக்காய் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் குக் ஆகணும். பாக் ஃபுல்லாக குக் ஆச்சுன்னா அதோட கலர் மாறிடும். கலர் மாறுறது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் மாறிடும். ஸோ அந்த தண்ணி வற்றுற அளவுக்கு நமக்கு குக் ஆனால் போதும். தண்ணி கரெக்டான அளவு தான் நம்ம ஊற்றிருக்கோம், அதுவும் கரெக்டான அளவு தான் வெந்திருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும். அந்த பொரியல் வந்து ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும் ஒரு மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அவரைக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சால்ட்டு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் கொஞ்சம் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் நீங்கள் லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சிங்க்கு நீங்கள் முட்டை கூட உடச்சி ஊற்றி கலரலாம், அது நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட போட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கல, ஏன்னா கொஞ்சம் என் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியாமல் இருக்கிறதுனால நான் தேங்காய் சேர்க்கல. நான் லாஸ்ட்டு தண்ணியெலாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் ஒரு கொஞ்சமாக cooking ஆயில் எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் அதோட அந்த வாசமும் அந்த அவரைக்காயோட வாசமும் அந்த எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணோன்னா டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு கொடுக்கும். நான் எப்போதுமே இப்படி தான் பண்ணுவேன், எல்லாத்துக்கும் பொரியலுக்கும் எல்லாத்துக்கும் இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான recipe இது. பத்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது வந்து குக் ஆகிடும். நம்ம வேலை ஃபாஸ்ட்டாக செய்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் காலைல ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறக்க பறக்க செய்றீங்க. காயெல்லாம் முன்னாடியே கட் பண்ணி வைங்க. கட் பண்ணி வச்சுட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணி கொடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.